வணக்கம், என் பேர் அமுதா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். A L P இந்த கிளாஸ் வந்து எனக்கு ஒரு A L P Sampathkumar sir video நான் நிறையா பார்ப்பேன். அது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்னார், பதினஞ்சு நாளில் இந்த A L P class வந்து எல்லாருமே படிக்கலாம், எல்லாருக்கும் ஈஸியாக படிக்க முடியும், ஒன்றுமே தெரியாதவங்களும் இதை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதில் ஆஃபீஸில் நான் ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டேன்னு, இந்த மாதிரி எனக்கு எதுவுமே பேசிக் நாலேஜ் எதுவும் கிடையாது ஜோதிடத்தில், என்னால் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு. இல்லை, அவங்க சொன்னால் ஈஸியாக அவங்களால படிக்க முடிஞ்சிடும், ஒன்றுமே தெரியாதவங்களும் இதை கற்றுக்கலாம், அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரி நானும் என்ன தான் அப்படி சொல்கிறாங்க பார்க்கலாம் அப்படிங்கிறனால தான் அப்படின்னு தான் நானும் ஃபஸ்ட்டு முதல்ல ஜாயின் பண்ணேன், எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாமல். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ண ரொம்ப எளிமையாக எல்லாமே புரிஞ்சுது. டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் புரிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையாக அந்த கட்டங்கள், நட்சத்திரங்கள், ராசிகள், அவங்க பேர் இதெல்லாமே ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு திருப்பி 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 சொல்கிறாங்க கிளாஸில். அதுவே நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடிகிற அளவுக்கு இருக்குது. என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது அதை. அதுக்கப்புறம் நம்ம அன்னன்னைக்கு பாடங்கள் என்னவோ எல்லாமே எழுதி கோச் கொடுக்குறாங்க. அவங்க கோச்சுக்கும் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பணும். கோச்சும் வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. கிளாஸ் கரெக்டாக அட்டன் பண்ணுறோமா, டைமிங்க்கு, இன்றைக்குள்ள பாடத்தை எழுதியிருக்கோமா, அதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் அவங்க உடனே எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இப்படி பலன் எடுக்கணும், இதுலேருந்து இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இவ்வளோ தான் முடிஞ்சது, இதுக்கேன் போட்டு காம்ப்ளிகேட்டட் ஆக்கிக்கிறீங்க, ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்ட்டு அவங்களும் திருப்பி அந்த விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. என்னோடய கோச் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. எனக்கு எல்லா விஷயத்துலையுமே நல்லாவே இது பண்ணுறாங்க. அதனால் என்னால் ஈஸியாக கற்றுக்க முடியுது இதை, இந்த கிளாஸை. நான் வந்து கற்றுன பதினஞ்சு பத்து நாளில் வந்து வேறு ஜாதகம்லாம் போட்டு என்னோடய ஜாதகத்தை முதல்ல போட்டு பார்த்தேன். அப்புறம் மற்றவங்க ஜாதகமும் நீங்கள் வந்து பலன் எடுக்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என் தம்பிக்கிட்ட நான் கேட்டேன். அவன் பாரம்பரிய ஜோதிடம் ரெண்டு வருஷமாக படிச்சிருக்காப்புல. அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்னது வேணாம், இப்போ பாப்பா அது போட்டு பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு இப்போ போகிறதுக்கு அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இது போட்டு பார்க்கும்போது நான் சொன்னேன், நீ ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல காலேஜ் அட்மிஷன் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அதில் வந்து டிஸ்கண்டினியூ ஆகிடுவா. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல தான் வந்து அவளுக்கு கரெக்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து எப்படின்னா படிப்பு வந்து பிரச்சனைக்குரிய படிப்பு அந்த மாதிரி இதுதான் படிக்க வேண்டியிருக்கும். லாயர், அக்கௌண்டண்ட்டு, அந்த மாதிரி சிஏ, இந்த மாதிரி சில இது சொன்னேன், படிப்புகளில் படிக்கிற மாதிரி தான் அவளுக்கு அமைப்பு இருக்கும், அது படித்தா தான் அவள் தான் விரும்புவா அப்படின்னு நானும் சொன்னேன். ஆனால் அவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, எப்படிக்கா நீ சொல்கிற ரெண்டு வருஷமாக அது பண்ணுற எனக்கே வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலை, ஏன்னா பத்து நாளில் போட்டுட்டு இவ்வளோ தான் டக்குன்னு சொல்கிறேன், இந்த விஷயம் யாருக்குமே நான் சொல்லவே இல்லை, தெரியாது, எப்படி நீ ஈஸியாக கண்டுபிடிச்சி சொன்னேன்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு அப்படியே. ஏன்னா பத்து நாளில் நம்ம வந்து இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கோம், இது நானாக பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஒரு இதாயிடுச்சு. எனக்கு அப்புறம் அதில் அதில் தான் நல்லா கான்ஃபிடென்ட் வந்தது. என்னால் வந்து பத்து நாளில் இந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக என்னால் பலன் சொல்ல முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் நான் ஒரு நாலஞ்சு ஜாதகம்லாம் வாங்கி அவங்க தான் பலனை பார்த்தேன். எல்லாருமே கரெக்டாக இருக்குது நீ சொல்கிறது அப்படின்னாங்க. அவ்வளோ அக்யூரஸியாக இருக்குது, ஒன்றுமே தெரியாத என்னால் இந்த அளவுக்கு வர முடியுமா அப்படிங்கிறது எனக்கே நம்பிக்கை இல்லை. அவ்வளோ நம்பிக்கையை உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த A L P எனக்கு. இந்த கிளாஸ் எடுத்த அத்தனை டீச்சர்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோச்சுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதை கற்றுக் கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு என் ஆத்மார்த்தமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவங்ககிட்ட இந்த A L P கிளாஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, இது வெறும் ஜோதிடம் மட்டும் இல்லை, என் வாழ்க்கை நிறைய பிரச்சனைகள் இருந்தது, அதுலேருந்து நிறைய கேள்வி இருந்தது. ஏன் என் லைஃப் இப்படி இருக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப நேர்மையாக இருக்கணும், அப்படி இப்படி தான் இருக்கணும், நானும் இருக்கிறேன், மற்றவங்க இருக்கணும் நான் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஆள். அவ்வளோ கரெக்டாக இருக்கும்போதும் நம்ம லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, தொடர்ந்து வருது, எவ்வளோ தான் நான் சமாளிக்கிறதுன்னு ஒரு மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருந்து நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனால் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணப்போ நிறைய எனக்கு கேள்விகளுக்கு வந்து பதில் நான் உணர்ந்துக்கிட்டேன். எவ்வளோ தூரம் நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம், அதை தப்புன்னு தெரியாமல் நான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன், நான் தெரிஞ்சு பண்ணல, தெரியாமல் தப்புகளை பண்ணியிருக்கேன். அதை இப்போ என்னால் உணர முடியுது, என்ன தப்பு பண்ணேங்கிறது என்னால் உணர முடியுது, அதுக்கான சொல்யூஷனும் கிடச்சிருக்கு. இது வெறும் வந்து ஜோதிட கல்வியாக நான் பார்க்கல, ஒரு வாழ்க்கை கல்வியாகவும் பார்க்குறேன். நான் இதில் கற்றுக்கிட்டது வந்து ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாமே வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து கொஞ்சம் படபடன்னு பேசுகிற ஆள், வார்த்தையை யோசிக்காமல் படபடன்னு எப்போவுமே பேசுகிற ஆள். எனக்கு இதில் வந்தோன்னே அவங்க திருப்பி திருப்பி அதை சொன்னாங்க, வார்த்தை ரொம்ப முக்கியம், ஒரு வார்த்தை பேசும்போது அது என்ன பேசுகிறோங்கிறத கவனிச்சுட்டு வெளியே வரணும். அந்த வார்த்தை நம்ம இஷ்டத்துக்கு வார்த்தை தானேன்னு பேசிடக்கூடாது, தப்பு அது. நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை இன்னொருத்தருடைய வாழ்க்கை, அதை மனசில் வச்சு பேசணும் அப்படிங்கிற வார்த்தை நிறைய தடவை சொல்லியிருக்காங்க ஐயா. அந்த வார்த்தை தான் என் மனசில் ஓடிட்டுருக்கு. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணது நான் எவ்வளோ வார்த்தைகளை விட்டுருக்கேன், அப்போ நான் பேச ஒரு வார்த்தை வந்து இன்னொருத்தர் வாழ்க்கைனா நான் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அந்த வார்த்தைக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வார்த்தையில் ரொம்ப கவனமாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். இது மாதிரி நிறையா மாற்றங்கள் எனக்குள்ளே வந்திருக்குது. அப்புறம் இது வந்து வெறும் ஜோதிட கல்வின்னு இல்லாமல் ஒரு வாழ்க்கை கல்வி. நம்ம வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணும், எது தேவையான ஆசை, எது தேவையில்லாத ஆசைகள், எந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கிடணும், குடும்பத்தில் உறவுகளில் நம்ம எப்படி நட்பாக நடந்துக்கிறது, வெளியில் எப்படி நம்ம நடந்துக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வாழ்க்கையில் நம்ம வந்து பக்குவப்படுறதுக்காக, நம்ம மனசும் உடம்பு எல்லாமே பக்குவப்படுறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அந்த அளவுக்கு நான் வந்து உணர்ந்திருக்கேன். வாழ்க்கையை வந்து எப்படி நான் பக்குவப்படுத்தணும், அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி போகணும், எந்த மாதிரி செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்படி பேசணுங்கிற முதற்கொண்டு யாருமே சொல்லி கொடுக்காத அளவுக்கு இதில் வந்து நிறைய விஷயங்கள்.